Welcome to my channel. உணவு, அதாவது அன்னம் என்பது உலக உயிர்களை தாங்கி ஆரோக்கியமாக வாழ உதவுகிறது. அப்படி கருதப்படும் அந்த உணவு எனப்படுவது எங்கே, எப்படி, எந்த முறையில், யாரால் சமைத்து பரிமாறப்பட்டு அதை நாம் சாப்பிடுகிறோம் என்பது மிகவும் முக்கியமானது என்று கூறுகிறது புராணங்கள். இது என்ன புதுக்கதை என்று தோன்றலாம். ஆனால் இதை பற்றி அன்றே சுவடில் வடித்துள்ளனர் நம் முன்னோர்கள். உணவு பழக்கம் தனிப்பட்ட மனிதனின் விருப்பம் என்று சொன்னாலும் அந்த உணவை சமைப்பதிலும் பரிமாறுவதிலும் உண்பதிலும் அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதா என்றால் ஆம், முக்கியத்துவம் வாய்ந்ததே என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் உணவு என்று வரும் பொழுது அதில் ஆச்சாரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சான்றோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றனர். இந்த இடத்தில் ஆச்சாரம் என்று சொல்லப்படுவது சுத்தம் என்று அர்த்தம். சுத்தம் எப்பொழுதுமே சுகாதாரமானது என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். சரி, அது என்ன உணவு தோஷம்? நம்மால் உண்ணப்படும் உணவில் 5 வகையான தோஷங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன என்பதை பின்வரும் கதைகளில் காணலாம். முதலாவதாக நாம் பார்க்க போவது அர்த்த தோஷம். ஒரு ஊரில் துறவி ஒருவர் வசித்து வந்தார். ஒரு நாள் அவருடைய சீடர்களில் ஒருவன் அவரை தன்னுடைய வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்திருந்தான். அது அந்த சீடனின் பல நாள் கோரிக்கை என்பதால் அன்று அவன் வீட்டிற்கு உணவருந்த சென்றிருந்தார் துறவி. அங்கு அவருக்கு பல வகையான உணவு பரிமாறப்பட்டது. அவர் உணவருந்திக் கொண்டிருக்கும் போது ஒரு நபர் அந்த சீடனை காண வந்தான். வந்தவன் அவனிடம் பணம் நிரம்பிய மூட்டை ஒன்றை கொடுத்தான். இதனை அந்த துறவி பார்த்துவிட்டார். வயிறு முட்ட உணவருந்தி முடித்த துறவியை ஒரு அறையில் சிறிது நேரம் ஓய்வெடுக்கச் சொல்லி தானும் இன்னொரு அறையில் படுத்து உறங்கினான் அந்த சீடன். துறவி இருந்த அறையில்தான் அந்த பணமூட்டை இருந்தது. அதனை கண்டதும் திடீரென்று அந்த துறவியின் மனதில் ஏதோ எண்ணம் தோன்ற அந்த பணத்தின் மீது ஆசை வந்து அந்த மூட்டையில் இருந்த பணத்தில் கொஞ்ச பணத்தை அவர் சீடனுக்கு தெரியாமல் எடுத்து வைத்துக் கொண்டார்.
பின்னர் மறைத்து வைத்து அந்த பணத்துடன் சீடனிடம் விடை பெற்றுக் கொண்டு தன் வீட்டிற்கு திரும்பினார். மறுநாள் காலை எழுந்து கடவுளுக்கு பூஜை செய்யும் போது முந்தைய நாள் தான் செய்த செயலை எண்ணி மனம் வருந்தினார். தாம் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்பது அவருக்கு அப்பொழுதுதான் உரைத்தது. இந்த எண்ணம் தனக்கு திடீரென்று எப்படி தோன்றியது என்று சிந்தித்தார். அப்பொழுதுதான் அவருக்கு விடை கிடைத்தது. சீடனின் வீட்டில் சாப்பிடும் வரை அவர் மனம் தூய்மையாகத்தான் இருந்தது. பின் மறுநாள் காலை தான் உண்ட அந்த உணவு ஜீரணமாகி கழிவு வெளியேறிய பிறகு மனம் பரிசுத்தமானதை உணர்ந்தார். உடனே அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த சீடனின் வீட்டிற்கு சென்று அதனை அவனிடம் திருப்பிக் கொடுத்தார். பின் இந்த பணம் எந்த முறையில் சம்பாதிக்கப்பட்டது என்று கேட்டார் துறவி. அதற்கு அவன் தயங்கியபடி, நான் நேர்மையற்ற முறையில் சம்பாதித்த பணம்தான் இது என்று ஒப்புக்கொண்டான். இப்படி நேர்மையற்ற வழியில் சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு தயாரிக்கப்படும் உணவுகளை உண்பதால் வருவதே அர்த்த தோஷம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் அர்த்த என்பதற்கு பொருள் என்று அர்த்தம். இரண்டாவதாக பார்க்க போவது நிமித்த தோஷம். குருட்சேத்திர போரில் அம்புகளால் துளைக்கப்பட்ட பிதாமகராகிய பீஷ்மர் போர் முடியும் நாள் வரை அம்பு படுக்கையில் உயிரோடு இருந்தார். அவரை சுற்றி கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இருந்தனர். உடன் திரௌபதியும் இருந்தாள். அப்பொழுது பீஷ்மர் அவர்களுக்கு அறிவார்ந்த சிந்தனைகளும் அதன் மூலமாக பல நல்ல மொழிகளையும் புகட்டிக் கொண்டிருந்தார். இதனை கேட்டுக்கொண்டிருந்த திரௌபதியின் மனதில் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. இப்பொழுது இவ்வளவு அறிவார்ந்து சிந்தித்து பல போதனைகளை போதித்துக் கொண்டிருக்கும் பீஷ்மர் அவர்கள் அன்று ஒரு பெண்ணாகிய என்னை தனது ஆணவத்தால் சபையில் துரியோதனன் எனது ஆடைகளை அவிழ்க்க உத்தரவிட்ட போது ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வாயை மூடிக்கொண்டுதானே இருந்தார். துரியோதனனின் ஆணையை நிறைவேற்றும் விதமாக துச்சாதனன் சபையில் அனைவர் முன்னிலையிலும் எனது ஆடைகளை களையும் போது கிருஷ்ணர் தானே என் மானத்தை காத்தார். ராஜவம்சத்தின் பிதாமகர் பீஷ்மர் அந்த சபையிலே தலை குனிந்தபடி இருந்தவர் இன்று இத்தனை அறிவுரைகளை கூறுகிறார் என்று நினைத்தாள்.
அவளது மன ஓட்டத்தை தனது ஞான அறிவினால் அறிந்து கொண்ட பீஷ்மர் அவர்கள் திரௌபதியை பார்த்து, மகளே, உன் எண்ணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது நியாயமானதே. இதற்கு காரணம் என்னவென்றால், நான் துரியோதனனின் ஆதரவில் அவனால் படைக்கப்பட்ட உணவை சிறிது காலம் சாப்பிட்டு வந்தவன். என் அறிவை முற்றிலுமாக அந்த உணவு மறைத்துவிட்டது. இப்பொழுது அம்புகளால் என் உடல் துளைக்கப்பட்டு இவ்வளவு நாட்கள் நான் சாப்பிடாமல் இருந்ததால் என் ரத்தம் எல்லாம் எனது உடலில் இருந்து சொட்டு சொட்டாக வெளியேறி நான் பரிசுத்தமானவனாகிவிட்டேன். அதனால் எனது அறிவும் பிரகாசிக்கிறது என்றார். நாம் சாப்பிடும் உணவை கொடுக்கும் சமைக்கும் நபர் நல்ல மனதுடன் இருக்க வேண்டியது அவசியம். தூய்மையற்ற எண்ணம் உடையவர் கொடுக்கும் உணவை உண்டால் வருவது நிமித்த தோஷம். மூன்றாவதாக நாம் காணப்போவது ஸ்தான தோஷம். ஒரு முறை தன் அரண்மனையில் துரியோதனன் ஒரு சிறப்பு விருந்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான். அதில் 56 விதமான விசேஷ உணவு வகைகளை தயாரித்திருந்தான். அவ்விருந்திற்கு கிருஷ்ண பரமாத்மாவை அழைத்தான். ஆனால் கிருஷ்ணரோ அங்கு உணவருந்த மறுத்துவிட்டார். இதனால் கோபம் தலைக்கேறிய துரியோதனன் கிருஷ்ணரை சிறைப்பிடிக்கவும் முயன்றான். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா அங்கிருந்து நேராக விதுரரின் வீட்டிற்கு சென்று விட்டார். திடீரென்று அவர் தங்கள் வீட்டிற்கு வந்தவுடன் மகிழ்ச்சியில் திளைத்த விதுரரின் மனைவிக்கு கையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. கிருஷ்ணரை இருவரும் வணங்கி வரவேற்றனர். அவரை கண்ட ஆனந்தத்தில் அவருக்கு என்ன தருகிறோம் என்பதை உணராத விதுரரின் மனைவி பதற்றத்தில் வாழைப்பழத்தை உரித்து பழத்தை தூக்கி எறிந்துவிட்டு அதன் தோலை அன்புடன் கொடுத்தாள். அதை வாங்கி உண்ட கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைந்தார். இதையெல்லாம் கண்ட விதுரர் பதறிப்போனார். தன்னுடைய மனைவியை கோபமாக பார்த்தார். அதற்கு கிருஷ்ணரோ, விதுரரே, நான் என்றும் அன்பிற்காக ஏங்குபவன்.
எனக்கு உள்ளத்தில் தூய்மையான அன்புடன் ஒரு துளி தண்ணீர், ஒரு பருக்கு சாதம், ஒரு இலை, ஒரு பழம், ஒரு சொட்டு பால் என்று எதை தந்தாலும் அதுவே எனக்கு நிறைவானது என்று கூறி அருளினார். எந்த இடத்தில் உணவு சமைக்கப்படுகிறது என்பது மிகவும் அவசியம். அதை அறியாமல் உண்ணும்போது வருவது ஸ்தான தோஷம். நான்காவதாக சொல்லப்படுவது குணதோஷம். நாம் சமைக்கும் உணவின் மூலப்பொருட்கள் சாத்வீக குணமுடையதாக இருக்க வேண்டும். பால், நெய், அரிசி, பருப்பு, மாவு போன்றவை இதன் குணமுடையவை ஆகும். அதனால்தான் விசேஷ நாட்களில் கடவுளுக்கு படைக்கும் பிரசாதம் இவற்றில் சமைக்கப்படுவதாக இருக்கிறது. ஐந்தாவதாக சொல்லப்படுவது சம்ஸ்கார தோஷம். உடம்பிற்கும் உள்ளத்திற்கும் கேடு விளைவிக்கும் உணவுகளை சம்ஸ்கார தோஷம் என்கின்றனர். இறுதியாக பொதுவான கருத்தாக எடுத்துரைப்பது என்னவென்றால், இந்த 5 விதமான தோஷங்கள் ஏற்படாமல் ஒருவன் உணவை உண்ண வேண்டும். அதனால்தான் முடிந்தவரை அம்மா, மனைவி அல்லது பிள்ளைகள் சமைக்கும் வீட்டில் செய்த உணவை சாப்பிடுவதே நல்லது என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். நம்முடைய புராண கதைகள்லாம் நமக்கு அறிவுரை கூறுற விதமாவே எழுதப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பில்லை. இந்த கதை பார்த்தீங்க, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.